ஒரே நேரத்தில் நீராவி சமையலையும் செய்து வறுவல் வகைகளையும் தயாரிக்க உதவும் காம்பி ஓவன் என்ற உள்நாட்டு நவீன கலப்பின சமையல் இயந்திரத்தை வடிவமைத்து கலக்கியிருக்கிறார்கள் கோவை உற்பத்தியாளர்கள். சமையல் நேரம், உடல் ஆரோக்கியம் இரண்டும் காக்கும் அந்த அற்புத அனுபவம் பற்றிய சிறப்பு தொகுப்பு உங்களுக்காக. அடுக்களையில் புகைய புகைய சமைத்த விறகு அடுப்புகள் பின்னர் கரி அடுப்புகளாக மாறி அது எரிவாயுவுக்கு இடம்பெயர்ந்த காலமும் நவீன வகை காம்பி ஓவன்களால் இப்போது மாறத் தொடங்கியுள்ளது. ஐரோப்பிய சமையலறைகளில் உருவான பரிணாம வளர்ச்சியை நீராவி சமையலை மையமாக கொண்ட நம் நாட்டு பாரம்பரிய உணவுகளை தயாரிப்பதற்கு ஏற்ற காம்பி ஓவன்களாக மாற்றி அசத்தியுள்ளனர் கோவை நல்லாம்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் தொழிற்சாலை உரிமையாளர்கள்.
மெயினாக வந்து நம்ம இங்கே இந்தியன்ஸில் வந்து பேக்கிங்கில் விட ஸ்டீமிங் இதுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்போம். நீராவியில் வேகக்கூடிய உணவுகள் தான் நம்ம அதிகமாக ப்ரிஃபேர் பண்ணுவோம். அந்த ப்ரிஃபரேஷனுக்காக இங்கே வந்து நம்ம ஸ்பெஷலைஸ்டாக நம்ம அதை டெவலப் பண்ணோம்.
பிளான் பண்ணி நிறையா ஃபெயிலியர்ஸு டே ஒன்லேயே எங்களுக்கு வரல. அதுக்கப்புறம் ஸ்டீமிங் மட்டும் ஒரு ப்ராசஸாக கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் காம்பினேஷன் மோடில் ரெண்டுமே கொண்டு வரணும் அப்படிங்கிற எஃபோர்ட் எடுத்து காம்பி அவன் டிசைன் பண்ண ஆரம்பித்தோம்.
கொரோனா காலகட்டத்தின் அமைதி காலம் இவர்களது ஆய்வுக்கு அடிப்படையாக உதவியிருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து காம்பி ஓவன்கள் இறக்குமதி செய்யப்பட்டதை மாற்றி இங்கே இருந்து ஏற்றுமதி செய்யும்படி உருவாகியுள்ள நாட்டின் முதல் காம்பி ஓவனுக்கான உதிரி பாகங்களும் இங்கேயே தயாரிக்கப்படுவது கூடுதல் சிறப்பு. நீராவி சமையல், சூடேற்று முறை என இரண்டு வகை சமையல் வித்தைகளும் தெரிந்த இந்த உள்நாட்டு காம்பி ஓவனில் சுட சுட பிரியாணியை கூட ஈஸியாக சமைத்து விடலாம் என்பதுதான் சுவாரஸ்யம்.
நம்ம பிரியாணி அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுப்பில் வச்சோ இல்லை கேஸில் வச்சோ எண்ணெய் ஊற்றி கடுகு பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டு தாளித்து பண்ணுவோம். ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரே ஷாட்டில் ஒரு பேஸ் கிரேவி ரெடி பண்ணிவிட்டு மீட் போட்டு ரைஸ் போட்டு குக் பண்ணி எடுக்கிறோம். இடையில வந்து ஒவ்வொரு தடவையும் எடுத்து கிண்ட வேண்டியதில்லை. நீங்கள் நெருப்பில் நின்று சுற்றியும் தம் போட்டு அனல்லாம் வச்சு தம் போட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இது எல்லாத்தையுமே ஒரே ப்ராசஸில் நம்ம 100% பண்ணிட முடியுங்க with less than 45 minutes of time. And உங்களுக்கு வர ரைஸோட அவுட்புட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது, குழையாது.
பிரபல செஃப்களின் உணவு முறைகளையும் இந்த காம்பி ஓவனில் புரோகிராமிங் செய்து வீட்டுக்கு விருந்துக்கு வருவோரை அசத்தலாம். 6, 12, 20 என விதவிதமான அடுக்குகளில் காய்கறிகளை வேக வைத்தல், முட்டை அவித்தல், இட்லி சுடுதல் என நீராவி வகை சமையல், கிரில் சிக்கன், வறுவல், பொரியல் வகைகள், கேக் தயாரிப்பு என ஒரே நேரத்தில் பல மெனுக்களை சமைத்தாலும் ஒன்றின் வாசனை மற்றொன்றை பாதிக்காது என்பது இன்னொரு ஆச்சரியம்.
இதில் பார்த்தீங்கன்னா more than 500 plus preloaded menu, அதாவது எந்த ஷெஃபாக இருந்தாலும் அவரோட மெனுவை நம்ம டீகோட் பண்ணி இதில் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதோட ரிசல்ட்டை ஒரு ஷெஃபே இல்லாமல் யாருனாலுமே ஆப்ரேட் பண்ணி அந்த மெனுவை அவுட்புட் எடுக்கலாங்க. இங்கே மிஷினில் ஒரு இம்பேக்ட் என்ன அப்படின்னா இங்கே ஒவ்வொரு பர்டிகுலர் ரேக்ஸில் ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் ஃபுட் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் ரேக்கில் ஃபிஷ் வைக்கிறோம், ரெண்டாவது ரேக்கில் வந்து ரைஸ் வைக்கிறோம், மூணாவது ரேக்கில் பிரியாணி வைக்கிறோம், நாலாவது ஒரு கேக் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணால் கூட ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் என்ன ஆகாது, ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது.
அதிகாலை எழுந்து தயாரிக்க வேண்டிய உணவுக்கான பொருட்களை இரவே உள்ளீடு செய்துவிட்டால் புரோகிராமிங் செய்யப்பட்ட நேரத்தில் தானாகவே இயங்கி உணவை தயாரித்து தரும் கடமை தவறா சேவகனாக இந்த காம்பி ஓவன் கலக்குகிறது. புகையின்றி, அனல் தகிப்பின் வியர்வையின்றி நேரத்தையும் மிச்சம் பிடித்து ஆரோக்கியமும் காக்கும் இந்த அற்புத இயந்திரத்துக்கு தமிழர் உணவை குறிக்கும் அழகு தமிழ்ச் சொல்லான அடிசில் என்ற பெயர் சூட்டி தமிழர் பெருமையை உலகறிய உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள் இந்த கோவை சாதனையாளர்கள்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை உங்களை சுற்றி நடக்கும் எல்லா செய்திகளையும் நொடிக்கு நொடி அறிந்து கொள்ள Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.